இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அனைத்து பாலர் பாடசாலைகளுக்கும் ஒரே பாடத்திட்டம். நாடாளுமன்றத்தில் மூன்று நாட்கள் விசேட பாதுகாப்பு சோதனை. வடக்கு கிழக்கில் இராணுவ பயன்பாட்டில் இருந்த காணிகளை விடுவிக்க நடவடிக்கை. நீதி சேவைகள் ஆணைக்குழு விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நாடு முழுவதும் உள்ள அனைத்து பாலர் பாடசாலைகளுக்கும் ஒரே பாடத்திட்டம் செயல்படுத்தப்படும் என்று கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். கல்வி சீர்திருத்தங்களுக்கான பாராளுமன்ற துணைக்குழு நேற்று பாராளுமன்றத்தில் கூடிய போது பாராளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். ஆரம்ப பிள்ளைப்பருவ பாடத்திட்ட கட்டமைப்பு தற்போது நிறைவடைந்துள்ளதாகவும் சுமார் பத்தொன்பதாயிரம் பாலர் பாடசாலை ஆசிரியர்களுக்கான பயிற்சி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஐந்தாம் திகதி ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஒவ்வொரு மாகாணத்திலும் ஆசிரியர் பயிற்சி நடத்தப்படும் என்றும் புதிய பாடத்திட்ட கட்டமைப்பின்படி கற்பித்தல் செயல்முறை செயல்படுத்தப்படும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். எந்த ஒரு பாடசாலையும் மூடப்படாது என்றும் தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கை பாடசாலைகளை ஒருங்கிணைந்து மேம்படுத்துவதாகும் என்றும் பிரதமர் மேலும் வலியுறுத்தினார். கல்வி முறையின் தரமான வளர்ச்சி மற்றும் அனைவருக்கும் சம வாய்ப்புகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டு இது மேற்கொள்ளப்படுவதாக பிரதமர் தெரிவித்தார். நாடாளுமன்றம் நவம்பர் மாதத்தில் மூன்று நாட்களுக்கு விசேட பாதுகாப்பு சோதனைக்கு உட்படுத்தப்படும் என சபாநாயகர் இன்று வியாழக்கிழமை நாடாளுமன்றில் அறிவித்தார். இதன்படி நவம்பர் நான்கு, ஆறு மற்றும் ஏழு ஆகிய மூன்று நாட்களில் இந்த பரிசோதனை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வறைகள் மற்றும் ஆடை அலமாரிகள் உட்பட முழு நாடாளுமன்ற கட்டிடமும் பாதுகாப்பு சோதனைக்கு உட்படுத்தப்படும் என சபாநாயகர் அறிவித்தார். இதனிடையே நவம்பர் மாதம் ஏழாம் திகதி வெள்ளிக்கிழமை நாடாளுமன்ற கட்டிடத்தின் உயர் பாதுகாப்பு பகுதிகளும் பாதுகாப்பு சோதனைக்கு உட்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்று பொதுமக்கள் பார்வையிடும் பகுதி விருந்தினர்களுக்கு மட்டும் மட்டுப்படுத்தப்படும் என்றும் சபாநாயகர் அறிவித்துள்ளார். விருந்தினர்களுக்கான அழைப்புதல்கள் நிதியமைச்சினால் வழங்கப்படுவதுடன் விசேட பாதுகாப்பு திட்டம் அமலில் இருக்கும். வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்துக்கு வருகை தரும் போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சாரதிகளுடன் வர வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்று நாடாளுமன்ற வாகன நிறுத்துமிடம் மூடப்படும் என்பதனால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரும் வாகனங்கள் வாகன நிறுத்துமிடத்துக்கு அனுப்பப்படும் என்றும் சபாநாயகர் நாடாளுமன்றத்துக்கு அறிவித்தார். இதனிடையே அன்றைய தினம் விசேட போக்குவரத்து திட்டமும் செயல்படுத்தப்படும் என்றும் சபாநாயகர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை வடக்கு மற்றும் கிழக்கில் இராணுவ பயன்பாட்டில் இருந்த அறுநூற்று எழுபத்தி இரண்டு ஏக்கர் அரசாங்க காணிகளை விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்தார். இன்று நாடாளுமன்றத்தில் வைத்து நாடாளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். விடுவிக்கப்பட்ட காணிகளில் எண்பத்தி ஆறு தசம் இரண்டு நான்கு ஏக்கர் தனியார் காணிகளும் இராணுவ பயன்பாட்டில் இருந்த ஐநூற்று எண்பத்தி ஆறு ஏக்கர் காணிகளும் அடங்குவதாக அவர் தெரிவித்தார். குறித்த காணிகள் தொடர்பான தகவல்கள் பாதுகாப்பு சபை மற்றும் பாதுகாப்பு பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவில் சமர்ப்பிக்கப்பட்டு இந்த விடுவிப்பு மேற்கொள்ளப்பட்டதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். கிழக்கில் மட்டும் முப்பத்தி நான்கு தசம் ஐந்து எட்டு ஏக்கர் அரசாங்க காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரச ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் குவிந்து கிடக்கும் ஒரு கிலோகிராமுக்கும் குறைந்த எடையுள்ள போதைப்பொருள் மாதிரிகளை அகற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு நீதி சேவைகள் ஆணைக்குழு அனைத்து நீதவான்களுக்கும் அறிவித்துள்ளது. நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஆயிஷா ஜினசேன விடுத்த கோரிக்கையை தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டு பரிசோதனை முடிக்கப்பட்ட ஒரு கிலோகிராமுக்கும் குறைவான எடையுள்ள போதைப்பொருள் மாதிரிகள் தொடர்பான அறிக்கையை நீதியமைச்சால் நீதி சேவைகள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. பரிசோதனை முடிந்த போதிலும் தக்க வைக்கப்பட்டுள்ள இந்த மாதிரிகள் காரணமாக போதுமான இடம் இல்லாமையால் அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் சேமிப்பு வசதிகளை வழங்க முடியவில்லை என்று அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பில் உடனடியாக கவனம் செலுத்தி பரிசோதனைகள் முடிக்கப்பட்ட அரசாங்கம் ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் உள்ள போதைப்பொருள் மாதிரிகளை அகற்ற நடவடிக்கை எடுக்குமாறு நீதியமைச்சு நீதி சேவைகள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த கோரிக்கையை பரிசீலித்த நீதி சேவைகள் ஆணைக்குழு அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் குவிந்து கிடக்கும் ஒரு கிலோகிராமுக்கும் குறைவான எடையுள்ள போதைப்பொருள் மாதிரிகளை அகற்ற தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனைத்து நீதவான்களுக்கும் எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் மீனவர் ஒருவர் இன்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். துரைராசா ஆண்டனி யோசப் எனும் நாற்பத்தி நான்கு வயதுடைய குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இன்று அதிகாலை வெற்றிலைக்கேணியிலிருந்து படகு மூலம் கடலுக்கு மீன்பிடி நடவடிக்கைக்காக சென்ற குடும்பஸ்தருக்கு திடீர் சுகவீனம் ஏற்பட்டுள்ளது. குறித்த குடும்பஸ்தர் தனக்கு சுகவீனம் ஏற்பட்டுள்ளதாக தனது மனைவிக்கு தொலைபேசி மூலம் தெரிவித்து உதவிக்கு சிலரை அழைத்துள்ளார். உடனடியாக இன்னொரு படகு மூலம் கடலுக்கு உதவிக்கு சென்றவர்கள் குறித்த மீனவரை மீட்டு கரைக்கு கொண்டு வந்ததுடன் வைத்தியசாலையில் அனுமதித்தனர். குறித்த நபரை பரிசோதித்த வைத்தியர் ஏற்கனவே மீனவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. இரண்டு பிள்ளைகளின் தந்தையான மீனவரின் இழப்பு அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவின் இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்களை குறிவைத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் புதிய தடைகளை அறிவித்துள்ளார். உக்ரைனுடன் அமைதி ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த மாஸ்கோவுக்கு அழுத்தம் கொடுக்கும் நோக்கில் இந்த தடைகள் விதிக்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி ரஷ்யாவின் மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ்நெப்ட் மற்றும் லுகோயிஸ் ஆகியவற்றை குறிவைத்து அமெரிக்கா புதிய தடைகளை விதித்துள்ளது. இத்தகைய தடைகளை விதிப்பது அமைதி பேச்சுவார்த்தைகளை நடாத்த உதவும் என்று தான் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த தடை காரணமாக சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை மூன்று சதவீதம் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.